எனக்கு இந்த பொண்ணு செட் ஆகாது அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் எப்படி காசு பணம் வேணாலும் தரேன், நீங்கள் எங்கேயாவது போயிருங்க, ஆனால் அவள் வரும்போது நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது, இந்த பிள்ளைக்கு மறுமணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு நீங்கள் கூட்டிகிட்டு போயிருங்க. அப்படியே வலுக்கட்டாயமாக நீங்கள் இந்த பொண்ணை கூட்டிகிட்டு தான் போகணும்னு சொன்னால் எங்கள் ஊரில் கொண்டு போய் இந்த பொண்ணை வந்து வாழ வைக்க முடியாது அப்படின்னு அவர் கண்டிஷனாக சொல்கிறாரு. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, சரிங்க உங்களோட கண்டிஷனுக்கு நாங்கள் ஒத்துக்கிறோம் அப்படின்ட்டு சரின்னு சொல்லிவிட்டு இவங்க வந்து அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. சரின்னு இவ ஒரு ஊருக்கு வந்துடுறார். ஒன்றும் தெரியாத மாதிரி ஊருக்கு வந்ததும் பையன் ஜாயின் பண்ணி ரெண்டு மூணு நாள் ஆன பின்னாடி வரா. வந்ததும் உங்கள் அப்பா சொல்கிறார், போப்பா போய் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிறார். அப்போ இவர் அந்த கிராமத்துக்கு வரும்போது அந்த கிராமத்தில் எல்லாம் சொல்கிறாங்க, இல்லை அவங்க வந்து அந்த பிள்ளைக்கு வேறு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு ஊரை விட்டு போயிட்டாங்க இந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்காக அப்படின்னு சொல்கிறார். இவருக்கு புரியாமல் திகைச்சு போகிறாரு. ரொம்ப ரொம்ப அப்படியே ஆழ்ந்த யோசனைக்கு போயிரு, எப்படி அந்த அப்படி மனசு மாறினாங்க, இவ்வளோ நல்லவங்க, என்ன காரணம் அவனும் புரியாமல் இவனுக்கு வெறுத்தும் போயிடுது. இவ நம்மக்கிட்டே இவ்வளோ நல்லா இருந்துட்டு இப்படி நம்ம ஒரு ரெண்டு மூணு நாளில் இவங்க மனசு இப்படி மாறுமா அப்படின்ட்டு இவர் யோசனை பண்ணிவிட்டு திரும்பி வீட்டுக்கே வர்றாரு. வீட்டுக்கு வந்துட்டு அப்பாட்ட சொல்கிறாரு இந்த மாதிரி விஷயம்னு. அப்பா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சரிப்பா அவங்களோட புத்தி அவ்வளோதான், விட்டுற, நீ கா நீ வந்து நிதானம் தெரியாமல் ஆள் யாருன்னு தெரியாமல் நீ போய் அப்படி போய் கல்யாணம் பண்ணியிருக்கிற, சரி விட்டுரு, தலைக்கு வந்து தலைப்பாயோட போட்டு விட்டுற அப்படின்ட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா அப்பா இல்லாத ஒரு பொண்ணை, அதுவும் பொண்ணும் படிச்சிருக்கு, அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, அந்த பொண்ணை இவர் கல்யாணம் பண்ணி வைக்கிறார். சரி இவன் மனசு இல்லாமல் இந்த டாக்டர் கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாள் இவர் கொஞ்ச நாள் சந்தோஷமாக இருக்கார். சந்தோஷமாக இருக்கும்போது இந்த பொண்ணு மாசமாக இருக்குது. சரின்னு இவரை வந்து மறுபடியும் டியூட்டிக்கு போகிறது வர்றது டியூட்டிக்கு போகிறது வர்றது இப்படி இருக்கும்போது இந்த பொண்ணுக்கு பிரசவ காலம் நெருங்கிறது. பிரசவ காலம் நெருங்கும்போது விதி என்ன பண்ணுது, இந்த பொண்ணு இறந்துடுது. இந்த குழந்த பிறக்கும்போது இந்த பொண்ணு இறந்துடுது, குழந்த உயிரோடு இருக்குது. சரி அதுவும் விதி தானே, இவங்க எவ்வளோ முயற்சி பண்ணியும் அந்த பொண்ணை காப்பாற்ற முடியாமல் போயிடுது. அப்புறம் இவர் ரொம்ப டாக்டர் ரொம்ப மன உளைச்சல் படுறாரு. அட அந்த கல்யாணம் பண்ணி அப்படி அவங்க ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி குழந்தைய கொடுத்துட்டு இந்த பொண்ணு இறங்கி இறந்து போச்சு, நம்மளோட விதி எவ்வளோ வேதனையை கொடுக்குதுன்னு சொல்லி மனசு வருத்தப்பட்டு என்ன சொல்கிறாரு அப்பாட்டா, அப்பா எனக்கு இந்த ஊரில் இருக்கவே பிடிக்கலப்பா, நான் மேற்கொண்டு படிக்க ஃபாரின் போகிறேன்ப்பா, எனக்கு இங்கே இருந்தால் என் என்னமோ பண்ணுதுப்பா. அப்போ அவங்க அப்பா அப்போ அவங்களும் யோசிக்கிறாங்க, ஐயோ நம்ம இந்த பையனுக்கு இப்படி பண்ணிட்டோமேன்னு சொல்லி, சரிப்பா நீ போயிட்டு வாப்பான்னு சொல்லி இந்த பையனை ஃபாரினுக்கு அனுப்பி விட்டுறாங்க.